Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த அகவிலைப்படி உயர்வு குறித்து அதிரடியான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ சட்டப்பேரவையில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது புதிய அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமாக தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒம்பது அறிவிப்புகளில் இந்த அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், இந்த பழைய ஓய்வூதியம் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முக்கியமான ஒரு தகவலை இந்த ஒம்பது அறிவிப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன அறிவிப்புகள் இந்த ஒம்பது அறிவிப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அந்த ஒம்பது அறிவிப்புகளை டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு அறிவிப்பாக வந்து பார்க்க போனால், அரசு அலுவலர்களுக்கான ஈட்டிய விடுப்பு நாட்களில் பதினஞ்சு நாட்கள் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை பண பயன் பெறலாம். எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் இந்த அறிவிப்பை செயல்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டாவது அறிவிப்பாக வந்து பார்க்க போனோம்னா, மாநில அரசு பணியாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அகவிலைப்படி டிஏ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும். பதினாறு லட்சம் ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் இதனால் பயன்பெறுவார்கள். இதை நடைமுறைப்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் வரும் பண்டிகை காலம் முன்பணம் போனஸ் போனஸ் பணம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ நாலாவதாக வந்து பார்க்க போனால், அரசு பணியாளர் குழந்தைகள் உயர்கல்வி பயில வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும் கலை அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகளை பயில ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அஞ்சாவது அறிவிப்பாக பார்க்க போனால், பெண் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு திருமண முன்பணம் வந்து அஞ்சு லட்சம் ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆறாவது அறிவிப்பாக வந்து பார்க்க போனால், பொங்கல் பண்டிகைக்கு சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்களுக்கு அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பென்ஷன் வழங்கப்படும் பரிசு தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்காக அரசுக்கு எழுபத்தி நாலு கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஏழாவது அறிவிப்பாக வந்து பார்க்க போனால், ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பண்டிகை கால முன்பணம் ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்காக அரசுக்கு பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். ஸோ எட்டாவது அறிவிப்பு எல்லாருமே எதிர்பார்த்த இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல வந்து பார்க்க போனால், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூணு ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கை ஒன்பது மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஒன்பதாவது அறிவிப்பாக வந்து பார்க்க போனால், திருமணமான அரசு ஊழியர்களுக்கு மகப்பேறுக்காக விடுப்பு காலத்தினை தகுதிக்கான பருவத்திற்கான கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸோ நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒன்பது சிறப்பு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது போல நீங்கள் தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய பயனுள்ள தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வரத நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.